வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுறேன். உள்ளாட்சி தேர்தல் மகாராஷ்டிராவில் நடக்குது. இதுல ஒவ்வொருத்தரும் ஒரு தலைவர் தேசிய தலைவராக போறாங்க வர்றாங்க. பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்றாங்க அந்த கட்சியை சேர்ந்தவங்க. அதே போல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க பிரச்சாரம் பண்றாங்க. எல்லாரும் இங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுல அண்ணாமலையை தூக்கி அங்கே வாப்பா பிரச்சாரம் பண்ண, ஏன்னா தமிழ்நாட்டுக்காரங்க அங்கே ஏறத்தாழ அவங்க ஒரு 60 லட்சம் பேர் இருக்காங்க ஏறத்தாழ தாராவியில். ஒன்று நீங்களும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டாங்க. இவர் போன உடனே அது இதுன்னு பேசிட்டு, நான் அவர் இங்கிலீஷ் தெரிஞ்ச ஆள், எஸ்பியா இருந்தவர், ஆனால் இங்கிலீஷ் நல்லா தெரிஞ்சு பேசிட்டு அங்கே ஹிந்தி பேச ஆரம்பிச்சிட்டார். விலைக்கு அவர் சொல்லிட்டாரு, மகாராஷ்டிரா பம்பை வந்து அது மகாராஷ்டிராவுக்கு சொந்தமானது இல்லை, அது வந்து தேசியத்துக்கு சொந்தமான, இந்தியாவுக்கே சொந்தமானது அப்படின்னு ஒரு வார்த்தை பேசிட்டாரு. பேசினோம் ராஜ் தாக்கரேல இருந்து எல்லா பேரும் கேன்னு கிளம்பிட்டாங்க. உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரே எல்லா பேரும் கேன்னு கிளம்பிட்டாங்க. ஏய், என்னப்பா நீ பேசுற, அதை நாங்கள் உயிரை கொடுத்து வளர்த்து வச்சிருக்கோம், எவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் சிட்டி ஆக்கி வச்சிருக்கோம், இந்தியாவுக்கே பெருமை பம்பாய் தான். அதை விட்டு நீ மகாராஷ்டிராவுல நகரம்னு சொல்லாம நீ வாட்டுக்கு இன்டர்நேஷனல் நகரம் நீ வாட்டுக்கு அள்ளி போட்டு வந்தீங்கன்னா நீயா வந்து ஒரு காலமா வளர்த்த, அதை நாங்கள் உயிரை கொடுத்து நாங்களாம் வளர்த்துருக்கோம், நீ எப்படி இந்த வார்த்தையை சொல்லலாம்? அப்படியா இன்டர்நேஷனல் நகரம் இல்லப்பா, பம்பாய் வந்து பம்பாய் மகாராஷ்டிரா நகரம்னு சொல்லப்பா அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சாங்க. உருவ பொம்மை எரிக்க அண்ணாமலைக்கு கடுமையாக எதிர்ப்பை கிளப்பிட்டாங்க. ரொம்ப வந்தா கையை வெட்டுவீங்க காலை வெட்டுவீட்டாங்க. திருப்பி வந்த மகாராஷ்டிரா காலை வச்ச அண்ணாமலை கையை வெட்டுவீங்க காலை வெட்டுவீங்க அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. ஒண்ணு இன்னைக்கு எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஊராம இந்த மாதிரி எப்படி நீ சொல்லலாம், அது சொல்லலாம், இது சொல்லலாம், எங்களுக்கு அவர் தமிழ்நாட்டுக்காரன் எப்படி உள்ள வந்து காலை வச்சலாம் கையை வச்சலாம். இதே வேலையத்தை சீமா பண்ணிக்கிட்டே இருக்காரு வட இந்தியாவுக்கு எதாப்புல. இப்படித்தே பால் தாக்கரே அந்த காலத்துல யார் மகாராஷ்டிராக்காரன் தவிர எல்லாரும் வெளியே இருக்கிறான்னு கம்பத்தை அடிச்சாங்க, அருவாடத்துல வெட்டினாங்க. பம்பாய்க்காரனை விட தமிழ்நாட்டுக்காரன், ஒடிசாக்காரன், பீகார்காரன், டெல்லிக்காரன், ஜம்மு காஷ்மீர்காரன், ராஜஸ்தான்காரன், குஜராத்காரன் இங்க என்னடா வேலை அப்படின்னு அடிச்சாங்க. அதனால அவர் வளர்ந்தாரு. அப்புறம் வளர்ந்தாரு. அப்புறம் தூக்கி பல கேசுகளை போட்டாங்க. இதெல்லாம் பேசக்கூடாது, இந்தியாவில் ஒருமைப்பாடு குறைஞ்சோம்னு சொல்லிட்டு பல கேசுகளை போட்ட உடனே அப்புறம் பால் தாக்கரேயோட சுதி கொஞ்சம் இறங்குச்சு. அது மாதிரி என்னைக்கு சீமா மேல பல வழக்கு வந்து பாய போதோ தெரியல, அதோட அட்ரஸ் இல்லாம ஆக போறாப்புன்னு தெரியல. இப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டா, இந்திய தமிழ் தேசியத்துக்கு அவர் ஒரு அடையாளமா இருக்காரு, நாங்க அவருக்கு ஆதரவு தெரிவிப்போம் அப்படி இப்படின்னு சொல்லி சீமா ரெண்டு வார்த்தை அவருக்கு அள்ளி போட்டு விட அது ஒரு பிரச்சனையா கிடக்கு. நான் என்ன கேட்கிறேன்னா, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கத்தே செய்யும். இந்தியாங்கிற ஒரு நாடா இருந்தாலுமே ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஊருக்கும் ஒரு சிறப்பு இருக்கத்தே செய்யும். அவர் யதார்த்தமா தான் பேசினார், இதை வந்து பெருசா பேச தேவையில்லை, இது இந்தியாவுக்கு பொதுவான ஒரு நாடு நகரம் அப்படின்ற மாதிரி பேசிட்டார். இதை உடனே அவங்க வந்து அரசியலா கொண்டு வராங்க. இது அரசியலுக்கு வேலையே கிடையாது, இது இன்டர்நேஷனல் நகரம் தான். அது சொன்னாலும் சொல்லாட்டா இன்டர்நேஷனல் நகரம் தான். தமிழ்நாடை கூட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தமிழ்நாடு கூட நாங்கள் ஆட்சிக்கு வந்தப்ப தமிழ்நாடுங்கிற பேரையே மாத்திடுவோம். தமிழ்நாடுங்கிற பேரே பொருத்தம் இல்லாத பேர் தெரியுமா உங்களுக்கு? தமிழ் தமிழ் நீங்க பேசுறீங்க, ஒரு மொழியால ஒரு நாடு இருக்க வேணாம்னு நான் நினைக்கிறேன். தேவையே கிடையாது. இங்க உள்ள அடையாளம் என்ன? இந்தியாவுக்கு உண்டான அடையாளம் என்னையா? தமிழ்நாட்டுக்கு உண்டான அடையாளம் என்ன? ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரியான அடையாளங்கள் இருக்கு. அது மொழி அடையாளமா இருக்கக்கூடாது. மொழி அடையாளமா இருந்தா வெட்டிக்கிட்டு குத்திட்டு சாக வேண்டியது. இந்த மாதிரி சாதாரண வார்த்தைக்கு என்ன வார்த்தை பேசினேன் அந்த ஆளு அண்ணாமலை, இது இன்டர்நேஷனல் சிட்டியா அப்படின்னு சொன்னாப்புல. இதுக்கு நீ எப்படி மகாராஷ்டிரா நகரம் நீ எப்படி சொல்லல? நீ எப்படி ஆய்வினு வா கையை வெட்டுவீங்க காலை வெட்டுவீங்க? பேசக்கூடிய பேச்சை பாருங்க, தலைவர்கள் பேசக்கூடிய பேச்சை பாருங்க. அப்ப தொண்டை என்ன வெட்டாம என்ன பண்ணுவேன்? அவன் வாயிட்ட வெட்டினா கைட்டே வெட்டிடுவேன். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவங்க வெட்டிட்டாங்க. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில மொழி வாரியான அந்த பேரே இருக்கக்கூடாது, மொழி வாரியான பேரே இருக்கக்கூடாது. என் கருத்து அது. தமிழ்நாட்டுடைய சிறப்பு என்னன்னு தெரியுமா? நாங்க ஆட்சிக்கு வந்து முத வேற தமிழ்நாடுங்களே தூக்கிடுவோம்.
முத மெட்ராஸ் மாகாணம்னு இருந்துச்சு, அதுல ஆந்திரா கர்நாடகா எல்லாமே இருந்துச்சு, தமிழ்நாடு எல்லாம் இருந்துச்சு. அப்புறம் அண்ணாதுரை வந்து தமிழ்நாடு மாத்தினார். தமிழ்நாடு தமிழ்நாடே பேராகி போச்சு. தமிழ்நாடுனா பேர் இல்லை, அது பொருத்தமான பேர் இல்லை, பேரே இல்லையா? அது தமிழ்நாடு பொருத்தமான பேர் தமிழ்நாடு இல்லையா? உலகத்துக்கே, உலகத்தை நான் ஏற்கனவே பல வீடியோல சொல்லியிருக்கேன். உலகத்துல முத முத நாகரிகம் பிறந்தது, வளர்ந்தது, மொழி வளர்ந்தது எல்லாமே மனித நாகரிகம் தோணுனது வளர்ந்தது அத்தனையுமே இந்தியாவில தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு கிரேக்கத்தை சொல்றேன், இன்னைக்கு ஈரானை சொல்றேன், இன்னைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஆதாரம் அடிப்படை நீ சொல்ற, நாளைக்கு இன்னொரு ஆதாரம் கிடைக்கும். இந்தியாவிலே மனுஷன் பிறந்தேன், இந்தியாவிலே மனுஷன் மொழி மொழி முதல் சமஸ்கிருதத்தை பேசினேன், இந்தியாவில இருந்தாண்டா மற்ற எல்லாம் இருக்கு, இன்னொரு ஆதாரம்லாம் கிடைக்க போகுது. அப்ப நீ இந்த வரலாறு பூரா மாத்திராப்புல இருக்கும் பாத்துக்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்தியாவில இருந்து பிறந்ததுன்னா இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய 30 ஸ்டேட்லயுமே ஞானிகள் பிறக்கக்கூடிய இடம் தமிழ்நாடு மட்டும்தான் பாத்துக்க. ஞானிகள் பிறக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஞானிகள் முக்காலம் பிறந்த ஞானியா இருக்கணும். ஞானினா சும்மா எடுத்தவொடனே சொல்லிட முடியாது, முக்காலம் தெரிஞ்சிருக்கணும் அவருக்கு, முக்காலம் தெரிஞ்சிருக்கணும். முக்காலம் உன்னைய பத்தி சொல்லணும் அவரு. முக்காலம் அவருக்கு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு கம்முன்னு இருந்துடக்கூடாது. உன்னைய பத்தி முக்காலம் தெரியணும், இந்த உலகத்தை பத்தி முக்காலம் தெரியும், இந்த ஊரை பத்தி முக்காலம் தெரியணும், இந்த மரத்தை பத்தி முக்காலம் தெரியணும், மண்ணை பத்தி முக்காலம் தெரியணும். அவர்தான் ஞானி. அப்படியாப்பட்ட நான் உலகத்துல இருக்கக்கூடிய இந்தியாவுல உலகத்திலேயே இருக்கக்கூடிய ஞானிகள் பிறந்து இன்னமும் பிறந்து வந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். ஆக தமிழ்நாடுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. ஆக இது ஞானிகள் நாடுன்னு மாத்தணும். தமிழ்நாடுங்கிறது ஞானிகள் நாடு. உங்களுக்கு ஞானிகள் உங்களுக்கு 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 அடையாளம் தெரியல, உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியலன்னா தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட ஞானிகள் என்ன இருக்காங்க. முக்காலம் சொல்லுவாங்க, உங்களுக்கு ஏற்படக்கூடிய முக்காலம் சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கொடுக்கக்கூடிய ஆள்லாம் இருக்காங்க இங்கே. நல்லா தேடி பாருங்க, ஆன்மீகத்தை தேடி பாருங்க. புத்தகத்தை வச்சு அழைச்சிக்கிட்டு தெரியாது, புத்தகம் உண்மையும் செய்யும் பொய்யும் செய்யும். புத்தகம் தேவையில்லை. நேரான வாழ்க்கைக்கு, நேச்சரான வாழ்க்கைக்கு வாங்க. ஞானிகள் தான் தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட ஞானிகள் இருக்காங்க. அவங்கள தேடுங்க. ஆன்மீகத்துல இருக்கவங்களா இருந்தாலும் சரி, மொழியில இருக்கவங்களா இருந்தாலும் சரி, எதுல இருந்தாலும் சரிதான். ஞானிகளை பிடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு முக்காலம் தெரிஞ்சுக்கும். நீ என்ன எதுக்கு பிறந்திருக்க, ஏன் மனுஷனா பிறந்த, நீ குறை பாவ சாவம் என்ன இருக்கு உங்ககிட்ட, கடவுளை அடைய முடியுமா முடியாதா, நீ கெதகரணை போட்டா கடவுளை முன்னுக்கு நீ 24 சிஞ்சா கொட்டிக்கிட்டே இருந்தாலும் சரி பட்னியா பல ஆண்டுகள் கடவுளை அடைய முடியாது. என்ன காரணம்? உன்னுடைய பாவங்கள் என்ன செஞ்சிருக்க, ஏது செஞ்சிருக்க, என்ன எவ்வளவு தூரம் போகணும், அதை தீர்க்கிறதுக்கு பாக்கி சாக்கியில என்ன இருக்கு உனக்கு போது தெரியணும். அப்பதான் அதை தீர்க்கலாம். அது தெரிஞ்ச ஒண்ணுமே தெரியாம சும்மா சிஞ்சா போடுறது வேலை இல்லை. தீபத்தை பொருத்தி வட்டி சிஞ்சா போடுறது ஒன்றும் நடக்காது கதை. நீ வாட்டுக்கு மொட்டை கிழமை குட்டையில விழுந்தாக்க நீ வாட்டுக்கு போதிக்கிட்டே தெரிய வேண்டியது. ஈஸி வரா ஈஸி வரா, நாராயணா நாராயணா முருகா முருகா கைதட்டி என்ன பண்ண, ஒன்றும் ஆகாது. உன்னுடைய பாவ புண்ணியங்கள் தெரிஞ்சாகணும் உனக்கு. அப்பத்தே நீ வந்து மேல் உலகம் போய் உன்னை நீ வந்து கடவுள்கிட்ட அடைய முடியுமா முடியாதாங்கிறது அப்பதான் ரிசல்ட்டே வரும். ஏன்னா கேஸ் இருந்தா அரசு வேலைக்கு போக முடியாது. அது மாதிரி பாவம் இருந்தா நீ அங்கே போய் சேரவே முடியாது. அந்த பாவத்தை தீர்க்கிறதுக்கு நீ என்னென்ன பண்ணணுங்கிறத உன்னுடைய பிறப்பு முதல் கண்டுபிடிக்கணும். அது ஞானியாலதான் முடியும், சாதாரண ஆளால முடியாது. அப்ப அந்த ஞானிகள் எங்க இருக்காங்கன்னு கேட்டா தமிழ்நாட்டில் இருக்காங்க. தமிழ்நாடு எக்கச்சக்கமான ஞானிகள் இருக்காங்க. தேடி கண்டுபிடிங்க, எல்லாருக்கும் உங்களுக்கும் தெரியும். தேடுங்க, உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஞானிகளை வச்சுட்டு நீங்க இந்த பாவத்தை எல்லாம் ஒழிச்சு பாவ விமோச்சனமா நீங்க உருவாக்கலாம். இந்திரியம் கூட ஒரு காலத்துல தெய்வமா தான் இருந்துச்சு. அவருக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் ஏற்பட்டவனே அவர் கீழே இறங்கினார். கீழே தெய்வத்துக்கே தேவர்களுக்கே எப்படி மனுஷன்லாம் நீ என்ன பண்ணலாம், என்ன செய்ய முடியும்? அதனால பாவங்களை போக்கக்கூடிய ஒரு நாடு, பாவங்களை போக்கக்கூடிய ஞானிகள் இங்கே இருக்காங்க. அந்த ஞானிகளை கண்டுபிடிங்க எல்லாருமே. அப்படியாப்பட்ட ஞானிகள் நாடுன்னு இதை உருவாக்கணும் என்னுடைய கருத்து. தமிழ்நாடுங்கிற தூக்கிறது எப்படி மதரசா மாகாணம் நீங்க தூக்குனீங்களோ அது மாதிரி தூக்கிட்டு தமிழ்நாடுங்கிற பாட்டுனா தமிழ்நாடு தூக்கிறது. தமிழ்நாடை தூக்கிட்டு தமிழ்நாடு இல்லை தமிழ்நாடுன்னு போட்டு இன்ட்டு அடிச்சிடணும். ஞானிகள் நாடு அப்படின்னு கொண்டு வரப்போது.